ஐ பரவாயில்ல, கேடிவில நல்ல நல்ல படமா போட்டிருக்காங்க. படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
நான் ஆஸ்பத்திரி போயிட்டு வீட்டுக்கு வரங்காட்டி இங்க வந்து உட்காந்துருக்கான். அங்க வந்து திட்டினவன் இங்க வந்து கூலா டிவியை பார்த்துட்டு இருக்கான் பாரு. டேய் பரத்து,
ஆனா இன்ட்ரெஸ்டா படம் பார்த்துட்டு இருக்கேன். நீ எது கூப்பிட்டு இருக்க நீ?
உங்க தாத்தா பார்த்து நல்லா விசாரிச்சு வந்தியா இல்லையா ஆஸ்பத்திரியில?
ஆ, தாத்தா பார்த்து நல்லா விசாரிச்சுதாம்மா வந்தேன் நானும் அப்பாவும்.
உங்க தாத்தா என்ன கேட்டாரா எங்க அம்மா காணான்னு?
அதெல்லாம் ஒன்று ஒன்று கேட்கவே இல்லைம்மா.
உங்க தாத்தனுக்கு என் மேல எங்க பாசம் இருக்க போகுது, இல்ல சின்ன மருமக மேலதான் பாசம் இருக்கும்.
புரிஞ்சா சரி.
எங்கடா உங்க அப்பனை காணா?
அப்பதான் வீட்டுக்கு வர மாட்டேன்ருச்சே, அப்புறம் எது கேட்குற?
உங்க அப்பனை வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேண்டியதானே?
ஐயோ, அந்த ராட்சசி கூட திருப்பி வாழ முடியாதுடா. இப்பதான் நல்லா இருக்கேன், நிம்மதியா இருக்கேன், திருப்பி ஏன் நிம்மதி கிழக்கிற அப்படின்ட்டாரு எங்க அப்பா.
ரொம்ப கொழுப்பு தாண்டா உனக்கும் உங்க அப்பனுக்கும்.
ஆமாமா, நீ ஊட்டி வளர்த்த சோறு நெய் சோறு, எனக்கு கொழுப்பு இருக்காதா?
சரிடா தம்பி, இப்போ உனக்கு பாயசம் செஞ்சு எடுத்துட்டுமா?
எனக்கெல்லாம் பாயசம் வேண்டாமா, உனக்கே பாயசம் போட்டு நீயே குடிச்சுக்கோ.
உனக்கு ரொம்ப லொல்லு தாண்டா.
அப்புறம் உன் புள்ள நானு, உனக்கு இருக்க லொல்லு எனக்கு இருக்காதா?
உன்கிட்ட பேசி என்னால் ஜெயிக்க முடியாது. குடி, இப்ப நாடகம் போட்டுருவாங்க, நான் பார்க்கணும்.
அதான் ரிமோட்லாம் தர முடியாது. இன்னைக்கு தான் காலேஜ் லீவ் விட்டுருக்காங்க. இன்னைக்காவது நிம்மதியா டிவி பார்க்க விடுறியா? ஏமா
தினமும் அந்த நாடகம் ரெகுலரா பார்த்துட்டு இருக்கேன். இப்போ ஒழுங்கா கொடுக்குறியா, என்கிட்ட அடி வாங்குறியா?
நீ என்ன சொன்னாலும் நான் ரிமோட்டை தரமாட்டேன்.
இப்ப பாரேன், இப்ப என்ன பண்ணுவ, இப்ப என்ன பண்ணுவ? ரிமோட் என் கையில, இப்ப ஏன் நாடகம் நான் பார்க்க போறேனே.
நீயே பார்த்துக்கோ நாடகத்தை. என் கையில தான் செல் இருக்கே, அதுலயே ஏதாவது படம் பார்த்துக்குவேன். அட, யாரா இப்போ நமக்கு ஃபோன் பண்றது? ஹலோ, யாருங்க பேசுறீங்க?
ஹலோ, என் பேர் பனிமலர், நான் ரிலையன்ஸ் ஆஃபீஸ்லேருந்து பேசுறேன்.
ம் சொல்லுங்க.
உங்க பேர்ல எதுவும் இன்சூரன்ஸ் போடுறீங்களா?
யாரு, நான் இன்சூரன்ஸ் பண்ணுமா?
யார் கூட ஃபோனில் பேசிட்டு இருக்க? உங்களுக்கு எது இன்சூரன்ஸ் போட விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஆ ஓகேங்க.
பேசுறது வாட்ஸ்அப் நம்பர் தானே?
ம் ஆமாங்க.
வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்சூரன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். இது உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும், மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆ சரிங்க. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் பனிமலருங்க.
ஓ, பனிமலரா? Good name.
சரிங்க, அப்போ நான் வச்சிடறேன்.
ம் சரிங்க.
ஏதோ ஒரு பொண்ணு கூட பேசிட்டு இருக்க, யாரா அது?
இன்சூரன்ஸ் போடுங்க அப்படின்றதுக்காக ஒரு பொண்ணு பேசிட்டு இருக்கு. அதுக்காக டீட்டெயில்ஸ் கேள்விட்டு இருக்கு. ஏமா நீ தப்பா புரிஞ்சுக்கிற?
அம்மா இப்படிதான் சொல்லுவ. அப்புறம் அம்மா அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவளே கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படிம்ப. அம்மா அவளாட்டி அப்படி செத்துருவேன் அப்படிம்ப. இப்படியே சொல்லி மழுப்பி எங்களே ஊன் ஒத்துக்க வச்சுக்க வர.
சீ போமா, அப்பெல்லாம் நான் கிடையாது.
சரி நம்பிட்டேன். ஆ உங்ககிட்ட பேசிட்டே மறந்துட்டேன் பாரு. படா, உள்ளார கிரைண்டர் வேறமா ஓடிட்டு இருக்கு. எவ்வளோ நேரம் ஓடுது, தண்ணி பத்தாம என்ன போது தெரியல. நான் போய் உள்ளார போய் பாக்குறேன்.
நைஸ் நேம் பனிமலர். நல்லா பேசுறாங்களே. நம்பரை நோட் பண்ணி வச்சுக்குவோம். நமக்கு ஏதாவது இன்சூரன்ஸ் தேவைப்படுச்சுன்னா இவங்களை காண்டாக்ட் பண்ண வேண்டியதான். தா இப்போவே சேவ் பண்ணிட வேண்டியதான். பனிமலர். ம் சேவ் பண்ணியாச்சு.
டேய் பரத், இப்பதான் இட்லிக்கு மாவாட்டுறேன். காலைல தோசை ஊத்தணும்ல, மாவு வாங்கிட்டு வரியா?
என்னம்மா பனிமலரா?
சொல்றதா காது கொடுத்து கேளு, கொன்றுவேன். ஆமா, இட்லிக்கு மாவு வாங்கிட்டு வானா பனி மலரான்.
ஓ, இப்போவே வாங்கிட்டு வரேன் இட்லி மாவு.
கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நீங்க நல்லபடியா ஆபரேஷன் முடிஞ்சு நல்லபடியா வீட்டுக்கு வந்துட்டீங்க.
ஆமா லட்சுமி, கொஞ்சம் உட்காரு.
ம் சரிங்க. சொல்லுங்க.
சாரிங்க, நீங்கள் ஆஸ்பத்திரியில் முடியாமல் கிடக்கும் போது தான் உங்கள் அருமை எனக்கு தெரியுதுங்க.
நீ என்ன தப்பு பண்ண யாருமே தெரியறதுக்கு?
கொஞ்சத்துக்கு அப்புறம் நான் கோவமா உள்ளார போயிட்டேனா அதான் கஷ்டமா இருந்துச்சு. என் வீட்டுக்கார் பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டார், ஊசி போட கூட பயப்படுவார். இப்படி அவருக்கு நிலைமையேன்ட்டு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சுங்க.
சரி, ஏன் இப்போ பேசிட்டு இருக்க, விடு. தலையில கையை வச்சு பொட்டை அழைச்சிடாத, கையெடு மொத.
உங்க உடம்பு பரவாயில்லைங்க?
ஆ பரவாயில்ல லட்சுமி, இது உடம்பு படுத்தே இருக்குது, அதே படுத்தே இருக்கணும் போல தோணுது.
என்னங்க வேலை, படுத்து நல்லா ரெஸ்ட் எடுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, எல்லாமே நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
ஏன் கஷ்டம், மரும பிள்ளைகிட்ட சொல்லிட்டுனா எல்லாமே அதே செஞ்சு கொடுத்துரும்.
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா.
சரி லட்சுமி, கழுத்துல ஒரு அட்டிகை போட்டிருந்தீல, எங்க அதை காணா? ஆஸ்பத்திரியில கேட்டேன், அப்புறம் சொல்றேன் என்ன சொல்லவே இல்லை. இப்போ சொல்லு, எங்க கழட்டி வச்சிட்டியா?
ஏங்க அதை பற்றி இப்போ கேட்குறீங்க, விடுங்க.
சொல்லு லட்சுமி, பார்க்க நல்லாவே உன் கழுத்தை எவ்வளோ மங்களகரமா இருக்கு அந்த அட்டிகை போட்டா உனக்கு. இப்போ என்ன நல்லாவா இருக்கு? போய் எடுத்து போட்டுட்டு வா போ.
இப்போ என் கையில் இருந்தால் நான் போட்டிருக்க மாட்டேனா சொல்லுங்க.
என்ன சொல்ற?
ஆமாங்க, ஆப்ரேஷன் செலவுக்கு அந்த அட்டைக்கு அடமானம் வச்சு கதிர்க்கு ஆஸ்பத்திரியில் அந்த பணம் கட்டி சொல்லிட்டேன்.
இத்தனை வருஷமா போட்டிருக்க அந்த அட்டிகை கழுத்துல, ஏன் பணம் இல்லையா கழட்டி கொடுத்துட்ட?
ஆமாங்க, பணம் ஏதோ கம்மியாக இருக்குன்னு சொன்னா கதிர், ஏதோ உங்கள் மருமகளும் கொடுக்குறேன்னு நான் தான் என் புருஷனுக்காக நான் செலவு பண்ணுறேன்னு அந்த அட்டைக்கு எடுத்து கொடுத்துட்டேன்.
நானே நினைச்சேன் உனக்கு புதுசாக தான் செஞ்சு கொடுக்கணுன்ட்டு, அதுவும் பழைய மாடல் தானே. சரி விடு, உனக்கு புதுசாக மொத்தமாக அழுத்தமாக செஞ்சு தரேன்.
சரிங்க, நீங்கள் செஞ்சு கொடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல விடுங்க. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் எதுவும் தட்டாமல் மறுப்பு சொல்லாமல் ஊன்னு சொல்லணும்.
என்ன லட்சுமி?
நம்மளும் உங்கள் பேத்திகளை ரொம்ப வருஷமாக பார்த்துட்டோம்.
நம்ம பேத்தின்னு சொல்லு லட்சுமி.
சரி விடுங்க, இனிமேட்டு சுதாமாவே எல்லாமே பார்த்துக்கிட்டுங்க. இனிமேல் நம்ம
என்ன படக்குன்னு சொல்லு, ஏன் இழுத்துட்டே இருக்க?
இல்லைங்க, நம்ம நீங்கள் நான் மட்டும் எங்கேயாவது வேறு வீட்டுக்கு போயிடலாங்க. இந்த வீட்டில் நம்ம இருக்க வேணாம். நமக்கு சோறோ கஞ்சியோ ஏதோ தனியாக உழ விட்டு சாப்பிட்டுக்கலாங்க. ஏங்க சொன்னேன்னு அங்கிட்டு திரும்பிக்கிட்டீங்க, முகத்தை ஒரு வாட்டமாக வச்சுட்டீங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லையா?
உனக்கே தெரியுது எனக்கு விருப்பம் இல்லைன்னு, அப்புறம் இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட கேட்குற?
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா,
நான் சுவாதியை உன் பேத்தியா எடுத்துக்க முடியல அவ்வளோதானே, அதுவும் ஜோதி இருக்காளே அப்புறம்
என்னால் வேணாங்க. இந்த வீட்டில் என்னால் முன்ன மாதிரி இருக்க முடியலங்க. ஏதோ மனசு சொல்லுது, இந்த வீட்டில் இருக்காத, தனியாக போயிரு தனியாக போயிருன்னு.
ஏன் போயிடலாம் லட்சுமி, ரெண்டு பேரும். உனக்கும் வயசாயிடுச்சு, எனக்கும் வயசாயிடுச்சு, உனக்கும் சுகர் இருக்கு, அப்பப்போ மயக்கம் வரும், மாத்திரை போடுவ, ஆஸ்பத்திரிக்கு போகணும் அப்பப்போ. எப்படி தனியாக போய் உன்னையும் பார்த்துட்டு என்னையும் பார்த்துட்டு இதெல்லாம் நடக்கிற விஷயமா லட்சுமி சொல்லு பார்ப்போம். ரொம்ப பிள்ளை என்ன பண்ணிருச்சு? இந்த ஒரு விஷயத்த நம்ம கிட்ட சொல்லாம ஏமாத்திருச்சு, அவ்வளவுதான். இதுக்காக ஏன் நீ இப்படி இருக்க? நீ உன் மனசை நீ மாத்திக்கவே இல்லையா? இத்தனைக்கும் நான் ஆஸ்பத்திரி போய் ரெண்டு மூணு நாள் ஆகுது, இன்னமும் மாத்திக்காம அதே நிலைமையில இருக்கினா என்ன சொல்றது லட்சுமி? நான் சொன்னோனே ஏத்துக்கிட்டேல, சரி ஓகே அதுவும் நம்ம பேத்தி தான், அதை நம்ம தான் ஏத்துக்கணும் அப்படின்ட்டு நீ ஏன் அந்த மனப்பக்கத்தை கொண்டு வர மாட்டேங்கிற? நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லினேனே, அது யார் குழந்தையா இருந்தாலும் அது நீ கையெடுத்து வளர்த்துட்ட தூக்கி, உன் மேலேயே ஆய் பெயிண்ட் போச்சு, ஒன்று கடிச்சிச்சு, எல்லாம் பண்ணிருச்சு. இப்போ உட்காந்து அது என் பேத்தி இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொன்னீங்கன்னா என்ன ஆகுறது? அந்த பிள்ளையும் சின்ன பிள்ளை தானே பாவம், அதுக்கும் வருத்தமாகும்ல. சொல்லு பார்ப்போம். நம்ம சொல்லி கொடுக்கறதுல தான் பெரிய பிள்ளைங்க எல்லாம் வளருதுல இருக்கு சரியா? நீ கெட்டது சொல்லி கொடுத்தீங்கன்னா அது கெட்டதா நடக்கும், நீ நல்லது சொல்லி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க நல்லது நல்லதா வளருங்க. நீ ஏன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு போயேன், நீ ஏன் அதையே பெருசா பாக்குற?
உங்களால் ஏற்றுக்க முடியுதுங்க, ஆனால் என்னால் மனசு இன்னமும் ஏற்றுக்கவே முடியல. நான் ஆஸ்பத்திரிலேயே சொல்லிட்டேன் சுதா மாட்டேன், நான் என் வீட்டுக்காரர் சரியாகி வீட்டுக்கு வந்தோடனே நான் தனியாக கொடுத்துட்டு போயிடுவோம், தனியாக உழ வச்சிருவோன்ட்டு. சரி ஆஸ்பத்திரிலேருந்து நேராக இங்கே தானே வரணுமீங்க, நம்ம வீட்டுக்கு தான் வரணுமீங்கன்னா இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன்னா பக்கத்தில் மச்சி வீடு இருக்குல்ல, நம்ம பேசாமல் அங்கே போயிடலாங்க. என்னங்க நமக்கு சொந்த வீடு இருக்குது, எதுக்கு தான் ரெண்டு வீடு இருக்கே, இவன் என் கதிர் இங்கே தங்கிட்டு போட்டோம், நம்ம அங்கே மச்சி வீட்டில் இருந்துக்கலாங்க. ஏங்க நான் உங்களுக்கு ஆக்கி போட மாட்டேனா? இனி நம்பலையா நீங்கள்?
லட்சுமி, இப்போ ஒன்று புரிஞ்சுக்கோ. இப்போ உன் உடம்பு சூழ்நிலை நல்லா இருக்கு. இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு உடம்பு சரியாகும் போது காய்ச்சல் வந்துடுது. எனக்கு இப்போ தான் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. எப்படி லட்சுமி தனியாக போய் அந்த மச்சி வீட்டில் இருக்கிறது? அதுவும் அங்கே அடுப்பும் இல்லை. இந்த அடுப்பில் விறகடுப்பில் தான் சமைக்கணும். விறகடுப்பில் சமைச்சின்னா அது தூ தூ இதுவாக வரும், புகையாக வரும். அப்புறம் அது புகை எனக்கு மூச்சுக்குள்ளே உள்ளார போயிட்டு தும்மல் வந்து எனக்கு தானே ஆபத்து. வேணாம் லட்சுமி, நம்ம இங்கேயே இருக்கலாம். நம்ம கதிர் என்ன சொல்ல போனால், மருமக்குள்ள தான் என்ன சொல்ல போகுது சொல்லி பார்ப்போம். அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நம்ம இங்கே இருக்கலாம் லட்சுமி, சொன்னா கேளு. அதான் நம்ம பேத்திகளும் இருக்குங்க. நம்ம தனியாக இருந்தோம்னா வெறிச்சோடி போயிடும் லட்சுமி, வாழ்க்கையே வெறுமையாயிரும். அங்கே போய் யாரும் நமக்கு சொந்த பந்தம் கொண்டாட யாருமே இருக்க மாட்டாங்க. உனக்கு நீ எனக்கு நான் தான் இருக்க முடியும். இங்கே என்ன பேத்திகளாக இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, நல்லா பேசிக்கலாம். அங்கே வேணாம் லட்சுமி, இங்கே இருந்தலாமே.
ஆஸ்பத்திரிலே பார்த்தேங்க, சுதா மனசில் நான் பேத்தியை திட்டினது அந்த இது இருக்குங்க, அவளுக்கு அந்த கோபமும் இருக்குது.
லட்சுமி, பெத்த பொண்ணு திட்டினா எந்த அம்மாக்கு தான் கோவம் வராது சொல்லு பார்ப்போம். வேற ஒருத்தங்களா இருந்தா சீ போன்னு கூட எல்லாரும் போயிடுவாங்க. ஆனால் நம்ம மரும அப்படி கிடையாது. நம்ம மாமியார் தானேன்னு விட்டு கொடுத்து போறா பாத்தியா? அவளுக்காக தான் நீயும் விட்டு கொடு லட்சுமி.
என்னால் விட்டு கொடுக்கவும் முடியாது, உங்கள் வீட்டில் நான் இருக்க விட மாட்டேன், நான் தனியாக தான் போகணும் முடிவு எடுத்துட்டேங்க. மாமா சாரி மாமா, ஏதோ பேசிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும், நான் நல்லா குறுக்க வந்துட்டேன், மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வேணுமா? அதுக்கு தான் நான் கேட்க வந்தேன்.
இல்லைம்மா வேண்டாம், இப்போ தானே காப்பி குடிச்சேன், இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டுமா?
அத்தை வாங்க, சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன், வந்து சாப்பிடுங்க அத்தை. நீ என்கிட்ட கரிசனை காட்டவும் வேண்டாம், நீ என்கிட்ட பேசவும் வேண்டாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேல முகத்தை பார்க்கவே பிடிக்கலன்ட்டு, திருப்பி என்கிட்டே வந்து பேசிட்டு இருக்க. அத்தை அப்படி பேசாதீங்க அத்தை. இப்போ ரெண்டு நாளைக்கு நம்ம சண்டை இருக்கும், திருப்பியும் அதே மாதிரியே இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் கூட மாறிடாதா? அப்புறம் நான் உங்களை அத்தைங்கிறதும் நீங்கள் எங்கள் மருமங்கிறதும் மாறியா போயிரும் சொல்லுங்க. அதெல்லாம் எப்பயோ மாறி போச்சு, திருப்பியும் ஒட்ட வைக்கக்கூடாது சரியா? அதை ஒட்ட வைக்கவும் நினைக்காத. ஆஸ்பத்திரிலே சொல்லிட்டேன். சரி உங்கள் மாமா நேராக ஆஸ்பத்திரி நீங்கள் தான் வரணும் இருந்தா இங்கே வந்து அவர் படுக்க வச்சிருக்கேன். உங்கள் மாமாட்ட நான் நேராக சொல்லிட்டேன், இந்த வீட்டில் இருக்க வேணாங்க, நம்ம ஏதோ மச்சி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு. உங்கள் மாமாவும் வேண்டாப்படியாக இருக்காரு. ஆனால் நான் உங்கள் மாமாவை சம்மதிச்சு நானும் உங்கள் மாமாவும் இந்த வீட்டில் இல்லாமல் தனியாக கூட்டிகிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் நான் உங்கள் அம்மா கூட்டிகிட்டு வந்து நீ உங்கள் பே உங்கள் பிள்ளைங்க உங்கள் வீட்டுக்காரெல்லாம் சந்தோஷமா இருங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் மாறவே மாட்டீங்களா சொல்லுங்க? உங்களுக்கு சுவாதி தானே பிடிக்கல, அதுக்காக ஏன் எல்லாருக்கும் மேலேயும் நீங்கள் கோப்பறீங்க, வெறுத்து ஒதுக்குறீங்க? உங்களுக்கு சுவாதி மேலே வெறுப்பாச்சுன்னா அவகிட்ட மட்டும் பேசாம இருங்க, நான் எதுவுமே சொல்லலை சரிங்களா? அதுக்காக எதுக்கு த என் மேலேயும் இப்படி வெறுப்பு காட்டுறீங்க, கோபத்தை காட்டுறீங்க? ஏன் த வேணாம் த, நீங்கள் முன்னாடி எப்படி பேசுனீங்களோ அதே மாதிரி என்கிட்ட பேசுங்க த.
பாரு லட்சுமி, மரும பிள்ளை எவ்வளோ எடுத்து சொல்லுது. அது சின்ன பிள்ளை, அதுக்கு இருக்கிற பக்குவம் கூட உனக்கு இல்லையா சொல்லு பார்ப்போம். வே ஃபஸ்ட்டு பெத்த குழந்தைய இழந்து அடுத்து ஒரு பிள்ளைய தத்தெடுத்து வளர்த்து இத்தனை வருஷமாக வளர்த்து நம்மக்கிட்ட இப்போ சொல்லியிருக்கே தெரியாமல், அதுக்கு எவ்வளோ வலி இருக்கும் சொல்லு பார்ப்போம். அது குழந்தை இழந்திருக்கே, அதை விடவா உனக்கு வருத்தம் இருக்கு? நான் சொல்லிட்டேன் லட்சுமி, கதிரை விட்டும் பேத்திங்களை விட்டு நான் அந்த வீட்டை விட்டு வர மாட்டேன். அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
நீங்கள் வராட்டி என்ன, நான் தனியாக போய் கஞ்சி காய்ச்சி நான் நிம்மதியாக இருப்பேன். நீங்கள் உங்கள் பேத்தியோட சந்தோஷமா இருங்க. எவ்வளோ சொல்லி கேட்க மாட்டேங்கிறீங்க. உங்கள் பையன் வேணான்னு சொன்னா எல்லாம் சரின்னு தானே சொல்லி ஆகணும். நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு சொன்னேன், திருப்பி இதே பேசிட்டு இருக்காத.
ஏய் சுதா, நீ உள்ளார போய் பேத்திங்க கவனிமா. உன் மாமியார் பேசின பேச்சை மாத்திக்க மாட்டா, பின்னாடி பார்த்துக்கலாம். நீ அழுவாதம்மா, போமா.
ம் சரி மாமா, நான் என்றைக்குமே மாற்றிக்கவே மாட்டேன். நான் முடிவு பண்ணுறது முடிவு பண்ணுறதான் சரிங்களா? இது நம்ம வீடு கிடையாது, பக்கத்தில் மச்சி வீடு இல்லை, அதான் நம்ம வீடு. உங்களுக்கு இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அதான் நானும் பொறுமையாக இருந்தேன். ஏன்னா நானும் கோவப்பட்டிருப்பேன், பார்த்துக்கோங்க. ஆ அமலா வந்துட்டா பாரு. ம் நானும் பார்த்தேடி. கேட்குற கேள்வியில் அப்படியே அவள் ஆடி போயிடுவா பாரு. வேணாம்மா விடு, விஷயம் தெரிஞ்சா மாப்பிள்ளை உன்னே தான் திட்டுவாரு. விடுமா, அந்த மனுஷனுக்கெல்லாம் எப்பவுமே பயப்படவே கூடாது. அமலா அமலா. ம் சொல்லுங்க அத்தை. அடியே உங்கள் அப்பனை பார்க்க போனியே, எப்படி இருக்காரு? ம் பரவாயில்ல. என்ன பட்டு மடாம பதில் சொல்ற, நல்லா விளக்கமா சொல்லு, அப்பதானே எங்களுக்கு எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். எங்க அப்பா ரொம்ப நல்லா இருக்காரு. போதுமா? உங்க அப்பா இன்னும் பத்து ஆப்ரேஷன் பண்ணாலும் கல்லுண்ட மனுஷன் மாதிரி நல்லா தான் இருப்பாரு. ஆமாத்த, எங்க அப்பா நல்ல எண்ணெய் கொண்டவர்ல, அதனால அவருக்கு நல்லதான் நடக்கும், நல்லா தான் இருப்பாரு. உங்களை மாதிரியா? என்னடி என்னை குத்தி காமிக்கிறியா, எனக்கு கெட்ட எண்ணெய் இருக்குன்னு? ஆமாத்த, உங்களுக்கு கெட்ட எண்ணெய் தானே, யார் நல்லா இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்காதே. உங்க பிள்ளைங்க மட்டும் நல்லா இருக்குன்னு நினைப்பீங்க, மற்றபடி யார் நல்லா இருந்தா என்ன அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் தான் நீங்க. ஒன்று ஒன்றும் அந்த மாதிரி ஆள் கிடையாது சரியா? அப்படி இருந்தீங்கன்னா இத்தனை வருஷமா அந்த வீட்லயே ஒன்றா இருந்திருக்க முடியாது. ஒன்றா இருந்திருக்க முடியாதான், தனியாக கூட்டிட்டு போயிடலாம் தான் பார்த்தேன். என்ன பண்றது, ஒரே பையனாச்சே, வருதுவீங்களே அழுதுவீங்களேன்னா சரி பாவப்பட்டு சரி இங்கேயே இருக்கலான்னு என் வீட்டுக்காரோட இருக்க விட்டேன். ஆமாண்டி, என் புள்ள அப்படியே நீ சொல்றது எல்லாத்தையும் நீ கேட்குற மாதிரி அதெல்லாம் ஒரு நாள் கேட்க மாட்டான். அதெல்லாம் என் பிள்ளை என் சைடு தான். ஆமாத்த, உங்க பிள்ளை உங்க சைடு தான், வச்சுக்கோங்க தாராளமா. நீங்க போனதுக்கப்புறம் என் பக்கம் வந்து தானே ஆகணும். அமலா அமலான்னு என்னைய சுத்தி வந்து தானே ஆகணும். அம்மான ஒருத்தி இல்லைன்னா அடுத்து பொண்டாட்டி பக்கம் தானே வரணும், வேற யார் பக்கம் போவாங்க? ஆமாண்டி, உனக்கு ரொம்ப நாளாக ஆசை நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு, அதனால தான் நீ படுக்க வச்சிட்டேன். அந்த ஆண்டவன் அருள் எனக்கு நல்லா இருக்கிறதுனால நல்லபடியாக நான் உட்காந்துட்டேன், நல்லாயிட்டேன். அது உனக்கு பொறுக்கலை. ஆமாத்த, நீ நல்லபடியாக நட உடையா நல்லா உட்காந்துட்டீங்களே, அதனால என்னால் பொறுக்கவே முடியல. எடு குச்சிய ஒரு அடி அடிச்சேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். இருடி இரு, என் பையன் வரட்டும், இந்த விஷயத்த நீ சொன்னதை அப்படியே சொல்கிறேன். என் பையன் அப்போ கேட்பால, ஏண்டி எங்கள் அம்மா உயிரோடு இருக்கிறது என்ன பிடிக்கலையான்ட்டு. அதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கியா நான் இந்த வீட்டில் இருக்கேன்னு பார்க்கலாம். அத்தை, நான் எப்போவுமே சண்டை போட்டே இருக்கேன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்கள் பையன்கிட்ட சொல்லி நீங்கள் அனுப்பலாம், உங்கள் பையனை இந்த வீட்டை விட்டு அனுப்பலாம். ஆனால் மாமனார் இந்த வீட்டை விட்டு என்னை அனுப்பவே மாட்டார், ஏன்னா அவர் ரொம்ப நல்லவர். ஏன் நீ கால் உடைஞ்சு படுத்து கிடந்தீங்களே, அப்போவே என் மாமனார் இந்த நம்ம வீடு தள்ளி மாடி வீடு இருக்குல்ல, அந்த வீடு நம்ம வீடு தான். ஆமாம், அது உங்கள் மாமனார் பேரில் தான் இருக்கு. ஆமாத்த, இனிமேல் நான் என்னம்மா பண்ண போகிறேன், எனக்கு வயசாயிருச்சு, எல்லாமே என் பையனுக்கு தான் சேரும். இந்தம்மா உன் மாமியார் இந்த இப்போ இருக்க மாதிரி எப்பவும் இருக்க மாட்டா, அதனால இந்தாம்மா என் வீடு என் பேரில் வீடு உனக்காகட்டுன்னு என் பேரில் எழுதி கொடுத்துட்டார்த்த. என்னடி சொல்கிற?